அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரு அணியினரும் போருக்காக செய்த தயாரிப்புகள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரின் தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்தார்கள் என்பதை பற்றியும், அதன் பிறகு இரு தரப்பினருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தைகளின் சுருக்கமான சாராம்சங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இஸ்லாத்தின் சட்ட விதிப்படியும் போர்க்கால சட்டத்தின் அடிப்படையிலும் எதிரெதிர் அணியில் இருப்பவர்களுக்கு தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளும் உரிமையை மறுக்கக்கூடாது என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தூதுக்குழு மூலமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அதன் பிறகும் கூட எதிரணிக்கு தண்ணீர் வழங்குவதில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் கடந்த வாரம் பார்த்தோம். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தன்னுடைய மூத்த தோழர்களோடு ஆலோசனை செய்கிறாங்க. இறுதியாக எதிர்பாராத விதமாக உடனடியாக ஒரு தாக்குதலை தொடுத்து தண்ணீர் இருக்கும் பகுதி நம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. திட்டமிட்டபடி தாக்குதல் ஆரம்பமாகி அது ஒரு பெரிய போராக வெடிக்குது. இப்போ இரு பக்கமும் பல பேர் கொல்லப்படுறாங்க. முடிவில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுது. இறுதியாக தண்ணீர் இருக்கும் பகுதியை நோக்கி அலி ரலியல்லாஹு அவர்களின் படை வீரர்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. பல முனைகளிலும் காவலுக்கு நின்று கொண்டிருந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை வீரர்கள் அங்கிருந்து விலகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தண்ணீர் இருக்கும் பகுதி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கட்டுப்பாட்டில் வந்துவிடுகிறது. இப்போ நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய படையினர் தண்ணீர் பகுதிக்கு சென்று தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்குமாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோழர்கள் சொல்றாங்க, கலீஃபா அவர்களே, சிரியாக்காரர்கள் தங்களுடைய சொந்த நாணயத்தை செலுத்தி நம்மிடம் தண்ணீர் பெற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆலோசனை ஏற்க மறுத்துவிட்டு சொல்றாங்க, அவர்கள் எதிரிகளாக இருந்தாலும் கூட தண்ணீரை பயன்படுத்துவதிலிருந்து அவர்களை தடுக்க இஸ்லாம் அனுமதிக்கவில்லை.
அதனால நான் அல்லாஹ் வழங்கிய வேதத்தை கொண்டுதான் செயல்படுவேனே தவிர அறியாமை கால மக்களின் பழக்க வழக்கங்களை பின்பற்றி செயல்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நிர்ணயம் பண்ணி அந்த நேரத்தில் எதிரணியினர் தன் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த தண்ணீர் பகுதியை பயன்படுத்திக் கொள்ள அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி வழங்குறாங்க. இப்போ தண்ணீருக்கு காவலாக இருக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆட்களும் தண்ணீர் எடுக்க வரும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்களும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளும் நிலை உருவாகிறது. இப்போ பிரிந்து நின்று கொண்டிருந்த அந்த இதயங்கள் ஒருவித ஏக்கத்தோடு இணைவதற்கு ஏதேனும் ஒரு வழி கிடைக்காதா என்று யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. போரை தவிர்த்துவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை நாம் தீர்த்து கொண்டால் என்ன என்ற கேள்வியை இரு தரப்பாரும் தங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொள்கிறார்கள். அதுவரை இஸ்லாமிய வரலாற்றில் நடைபெறாத அதிசயமாக இரு பக்கமும் மிக பெரிய படைகள் நின்று கொண்டிருக்கின்றன. இறை நிராகரிப்பாளர்களை எதிர்த்து நடந்த எந்த போரிலும் இவ்வளவு பெரிய படை திரட்டப்பட்டிருக்கவில்லை. இதில் கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், இங்கே எதிர் எதிர் முகாமில் இருப்பவர்கள் முஸ்லிம்களே. அவரவர்கள் தங்கள் பக்கம்தான் நியாயம் இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆயுதம் கொண்டு மோதாமல் பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் இரு தரப்பினரும் விரும்புகிறாங்க. முந்திக் கொண்டு யாரும் எதிர்த்தரப்பினர் மீது தங்கள் ஆயுதங்களை எரிய துவங்க வேண்டாம் என்றும் அவர்களுக்குள்ளே முடிவு செய்து கொள்கிறார்கள். இந்த சூழலில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கூட தாம் முதன் முதலில் போரை ஆரம்பிக்க வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு படை முன்னேற்பாடுகள் செய்யப்பட்ட பின்னர் அமைதி ஏற்படுவது என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரத்தில் இரு தரப்பிலும் எங்கேயாவது ஒரு சிறு பொறி பறக்க ஆரம்பித்தால் கூட எண்ணற்ற முஸ்லிம்களின் உயிரை அது குடித்துவிடும். நேரடியாக இதுவரை எந்த மோதலும் நடக்கவில்லை. இரு தரப்பிலும் படைகள் முகாமிட்டு 2 மாதங்களாகியும் இரண்டு பக்கமும் அமைதியாகவே கழிகிறது. இந்த நிலையில் முஹர்ரம் மாதம் ஆரம்பமாகிறது. இப்போ இரு தரப்பினரும் தங்களுக்குள் இருக்கும் பகைமை உணர்விற்கு சற்று ஓய்வு கொடுக்க முடிவு செய்கிறாங்க. அமைதியான இந்த நாட்களில் இரு தரப்பினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை தொடங்குது. இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தனது தரப்பிலிருந்து அலி ரலியல்லாஹு அவர்களின் தேர்வு முறையற்ற விதத்தில் நடந்துள்ளது. கிளர்ச்சியாளர்களின் வாள்முனை அச்சுறுத்தலில் பையத் பெறப்பட்டுள்ளது. அலி ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். நான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரனாக இருப்பதால் அவரது இரத்த இழப்பீட்டுக்கு சட்ட உரிமை கோருவது இஸ்லாமிய சட்டப்படி எனக்கு உரிமை இருக்கிறது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்திருந்தால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முறையான ஆதரவு வழங்கி அந்த பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தரப்பு வாதங்களை கூறுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தரப்பில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்திருந்தால் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்று கூறுகிறீர்களே, அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் இராணுவம் அவர் கைவசம் இருந்ததா என்ன? மிகப்பெரிய இராணுவத்தை கைவசம் வச்சிருந்த நீங்களே அந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. எந்தவித உதவிப்படையும் இல்லாத ஒரு மனிதர் எவ்வாறு அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்? ஒவ்வொரு பிரதேச ஆளுநருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேண்டுகோள் அனுப்பி அவருடைய பாதுகாப்பிற்காக உதவிப்படையை அனுப்பி வைக்கும்படி கேட்டிருந்தாரே, இதன்படி அவரை பாதுகாக்க உதவிப்படையை அனுப்பாத உங்களது நடவடிக்கையை வைத்து அவரது படுகொலைக்கு மறைமுகமாக நீங்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? இந்த கேள்விக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து நேரடியாக பதில் வராமல், சரி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலைகள் சம்பந்தப்படவில்லை என்றால் படுகொலை சம்பந்தப்பட்டவர்களாவது என்னோட ஒப்படைக்கலாம் அல்லவா என்று மலுப்பலான பதில் கூறப்படுகிறது. இதற்கு அலி ரலியல்லாஹு அவர்களின் தரப்பில் உண்மையில் கிசாஸ் எனப்படும் இரத்த இழப்பீட்டு கோரும் முறையின்படி முதலில் அவருடைய தலைமையை ஏற்று அவருக்கு வாக்கு பிரமாணம் செய்யுங்கள், பின்னர் அவரிடம் இரத்த இழப்பீட்டு கோரிக்கையை முன்வையுங்கள், இதுதான் முறையாகும். இவ்வாறாக படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்களை நீதியின் முன்னால் நிறுத்துவதற்கு ஆட்சியாளர் என்ற முறையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரத்தை வலுப்படுத்த நீங்கள் முன்வர வேண்டியது அவசியமில்லையா? நீங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதன் மூலம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கமாக நிற்கும் வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி விட்டீர்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கு பதிலாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரச்சனை இத்தோடு தீர்க்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் ஒரு யோசனையை செயல்படுத்துங்கள். அவர் என்னை சிரியாவின் ஆட்சியாளராக அங்கீகரிக்க வேண்டும். ஏனைய முஸ்லிம் பிரதேசங்கள் அனைத்தையும் அவர் தம் கைவசம் வைத்துக் கொள்ளட்டும் என்ற தன்னுடைய முடிவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தூதுக்குழுவிடம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இந்த திட்டம் இஸ்லாத்துக்கு எதிரானது என்று கூறி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை நிராகரித்து விடுகிறார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உள்நோக்கத்தை புரிந்து கொள்கிறார்கள். அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு வஞ்சம் தீர்க்கப் போகிறேன் என்று கூறுவதெல்லாம் தனது அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர் போடும் நாடகமே அன்றி வேறில்லை என்ற முடிவுக்கு வருகிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இதன் பின்னர் அமைதிக்கான அனைத்து வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டன. இரு தரப்பினரும் போர் செய்வதற்கு உண்டான ஆயுத்த பணிகளில் இறங்க ஆரம்பித்து விட்டனர். அதோட புனிதமிக்க முஹர்ரம் மாதமும் நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கிடையே ஏற்பட்ட சிஃபின் போரின் ஆரம்ப நிலை பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.